என் இளவயது காதலனே ஏன் மறந்தாய்? கவிதை ஆக்கம் கவிஞர் அம்பல். குரல் மற்றும் காணொளி அமைப்பு Malathy Nageswaran. ஏன் என்னை மறந்தாயோ என் இளவயது காதலனே, ஏன் என்னை மறந்தாயோ? அன்று உனைக் கண்டேன் அவசர செய்தி சொல்ல, அடித்துப் பிடித்து நீ வந்தாய். ஐந்து நிமிடம் காத்திரு, அதற்கு பின் பேசலாம் என உன்னிடத்தில் சொல்ல உக்கிரமாய் கோபமானாய். எப்பொழுது உன்னை பார்க்க இடம் தேடி வந்தாலும் இப்படித்தான் சொல்வாய் நீ. என்னிடத்தில் உனக்கு எப்பொழுதும் அன்பில்லை, ஏன் என்னை குழப்பி அதில் இன்பம் காணுகின்றாய்? நீ செய்யும் இச்செயலை நான் காணும் போதிலே ஒரு படத்தின் பாடல் ஒன்று உதிக்கிறது என் மனதில். ஊரில் நூறு பெண்ணிருக்க உன்னை போய் நான் பிடிச்சேன் என்ற பாடல்தான் இன்றும் என் நினைவில் வருகிறது என்றெல்லாம் சொல்லி என்னிடம் கோபித்தாயே, ஏன் என்னை மறந்தாயோ என் இளவயது காதலனே, ஏன் என்னை மறந்தாயோ? என்னை விட்டுச் சென்று விட்டாய், என் நிலை பார்த்தாயா? எவரும் என்னை தேடவில்லை, ஏன்தான் அது தெரியவில்லை. எப்படி நான் உள்ளேனென என்றாவது ஒரு நாள் என்னை எட்டியாவது பார்த்தாயா? அன்று என் உடல் இளமை அழகினிலும் ஒரு பெருமை, அதனாலே தேடி வந்தாய். பொழுது விடிந்தது முதல் பொழுது போகும் வரை எத்தனை முறை வந்து என்னை பார்த்துச் சென்றாய். அன்று உன்னை எண்ணி அத்தனை மகிழ்ச்சியானேன்.